Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயருக்கு வாலிலே இட்ட தீ நிறைவு பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். வாலிலே பற்றிய தீ திகுதிகுவென்று செந்நாக்குகளுடன் எரிந்தது. அதன் உஷ்ணத்தை தாங்க மாட்டாது பக்கத்தில் இருந்த அரக்க வீரர்கள் ஒதுங்கி நின்றனர். என்ன ஆச்சரியம்! அந்த நெருப்பு அனுமானுடைய வாலை சுடவில்லை. உயர்ந்த பன்னீரை தெளித்தது போன்று குளிர்ச்சியாக இருந்தது. இதுவரை பொறுமையாக இருந்து வந்த மாருதி மளமளவென்று காரியங்களை முடித்துக்கொண்டு புறப்பட எண்ணினார். எரியும் நெருப்புடன் கூடிய வாலை சுழற்றியபடி ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருந்த உப்பரிகைகளுக்கு தாவினார். தீச்சுடர்கள் நாற்புறமும் விழுந்தன. உப்பரிகையின் மீது நின்ற மாருதி சற்று முன்பு வரை தம்மை கேலி செய்து வந்த அரக்க கூட்டத்தை கண்டு ஹூங்காரம் செய்தார். அவர்கள் பயந்து நடுங்கினர். குரங்கின் கொட்டத்தை அடக்கிவிட்டோம் என்றல்லவா அவர்கள் கும்மாளம் அடித்து வந்தார்கள். இப்போது குரங்கு மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து விட்டதே என பயந்தார்கள். அவர்களை பார்த்து கொக்கரித்த மாருதி ஒவ்வொரு மாடமாக தாவிச் செல்லலானார். போகும்போது அங்கெல்லாம் தம் வாலிலே எரியும் தீயை கொண்டு நெருப்பு வைத்தார். அரக்கர்களுடைய மாளிகைகள் திகுதிகுவென்று எரியத் தொடங்கின. செஞ்சுடர் நாக்குகள் கொழுந்துவிட்டு கிளம்பி அகப்பட்டதையெல்லாம் விழுங்கின. பெண்டுகளும் குழந்தைகளும் அலறினார்கள். தீப்பற்றி எரிந்த மாளிகைகள் சடசடவென்று எரிந்து விழுவதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள நடுத்தெருவிற்கு ஓடி வந்தனர். அவர்கள் குரங்கை மறந்துவிட்டனர் என்றே சொல்லலாம். நெருப்பினால் அழியும் தங்கள் பொருள்களைக் கண்டு அலறினர். பித்து பிடித்தாற்போல் இங்கும் அங்கும் ஓடினர். ஆஞ்சநேயர் ஒரு வீடு பாக்கி வைக்கவில்லை. அனைத்துக்கும் தீயிட்ட பின்னர்தான் அவர் கோபம் தணிந்தது. அங்கிருந்து சமுத்திரக்கரையை அடைந்து நீரிலே தம்முடைய வாலை நனைத்து நெருப்பை அணைத்தார். திரும்பி லங்கையை பார்த்தபோது அவர் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. எங்கும் தீ நாக்குகள் வானிலே எழுந்து அசைந்தாடின. புகைமண்டலம் எழுந்து வானிலே பரவியது. ராவணா, லங்கையே அழிந்தது என்று கர்ஜித்தார் ஆஞ்சநேயர். அடுத்த கணம் அவர் மகிழ்ச்சி துயரமாக மாறிவிட்டது. இலங்கை முழுவதும் பற்றி எரியும் போது சீதை இருக்கும் அசோகவனம் மட்டும் தப்புமா? அந்த பயங்கர தீயில் அன்னையும் மடிந்திருப்பாளோ? ஐயோ, நான் என்ன காரியம் செய்துவிட்டேன் என்று அலறினார் மாருதி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். அது என் விஷயத்தில் உண்மையாகிவிட்டதே. என் வாலில் நெருப்பு வைத்தார்களே என்ற கோபத்தில் லங்கையை கொளுத்தினேன். அவர்களுக்கு அழிவு உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் வைத்த தீ என் அன்னையையும் அல்லவா பலி வாங்கிவிட்டது. என்ன மோசம் செய்துவிட்டேன். என்னிடம் ஜானகி எவ்வளவு மதிப்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தாள். பிரபு ஸ்ரீராமனிடம் திரும்பிச் சென்று அவள் துயரை எடுத்துச் சொல்லி அவளை மீட்டுச் செல்ல விரைவிலேயே அவரை அழைத்து வருவேன் என்ற நம்பிக்கையில் இருந்திருப்பாளே. அவர்களுக்கு நான் துரோகம் செய்து விட்டேனே. இனி நான் எந்த முகத்தோடு ராமனிடம் செல்வேன்? நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் அத்தருணத்திலே வானிலே இரண்டு சாரணர்கள் அவ்வழியாக பேசிக்கொண்டு சென்றனர். என்ன ஆச்சரியம் பார்த்தாயா? லங்கை முழுவதும் எரியும் பொழுது இரண்டு இடங்களை மட்டும் நெருப்பு நெருங்கவில்லை. அந்த வார்த்தைகளை கேட்ட மாருதி அவர்கள் பேசுவதை கவனித்தார். விபீஷணன் தர்மாத்மா அல்லவா? அவன் மாளிகையை அக்னி தேவன் நெருங்கவில்லை. அதே போல் கற்பு என்னும் நெருப்பையே தனது அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கும் சீதையையும் நெருங்கவில்லை. மாருதியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது. சீதை இருக்கும் திசையை நோக்கி கையெடுத்து கும்பிட்டார். அம்மா, நான் பிழைத்தேன். தங்களுடைய அருளே என்னை காப்பாற்றியது. கண நேரத்தில் நான் தாங்க முடியாத வேதனையை அனுபவித்து விட்டேன் தாயே என்று தரையில் விழுந்து வணங்கினார். அப்போதும் அவருக்கு ஆறுதல் ஏற்படவில்லை. தேவியை கண்ணால் கண்டு ஆபத்து ஏதுமில்லை என்பதை அறிந்தால்தான் நிம்மதி ஏற்படும் போல் இருந்தது. அங்கிருந்து தாவி அசோகவனத்தை அடைந்தார். அன்னை அமர்ந்திருந்த இடத்தில் அக்னி தேவன் எட்டிக்கூட பார்க்கவில்லை. அவள் இருக்கும் இடத்தில் ஆபத்தில்லை என்பதைக் கண்டு பெண்கள் குழந்தைகளுடன் வந்து குழுமியிருந்தனர். மாருதியை கண்டதும் அவர்கள் பயம் கொண்டு நாலா பக்கங்களிலும் சிதறி ஓடினர். ஆஞ்சநேயர் தேவியை நெருங்கி அவளை நமஸ்கரித்தார்.
தாயே, தங்களுக்கு ஆபத்து ஒன்றுமில்லையே, உங்களை பார்த்த பிறகுதான் நிம்மதி ஏற்பட்டது என்றார். ஆஞ்சநேயா, உனக்கு ஒரு துன்பமும் இல்லையே என்று பரிவோடு கேட்டாள் ஜானகி. அவள் வார்த்தைகளில் நிறைந்திருந்த அன்பு மாருதியின் நெஞ்சத்தை தொட்டது. அவளை வலம் வந்து நமஸ்கரித்து, அம்மா, லங்கையில் என் வேலைகள் முடிந்துவிட்டன, நான் புறப்பட வேண்டும், விடை கொடுங்கள் என பிரார்த்தித்தார். குழந்தாய், சுகமாய் சென்று விரைவில் என் பிரபுவுடன் திரும்பி வா என்றாள் ஜானகி. திரிகுட பர்வதத்தின் சிகரங்களில் ஒன்றில் ஏறிய மாருதி மனத்திலே ஜானகியையும் ஸ்ரீராமனையும் தியானித்து வானிலே எழுந்தார். வாயு வேகம் மனோவேகமாய் வரும்போது அவர் மைனாக்கத்துக்கு கொடுத்திருந்த வாக்கை மறக்கவில்லை. ராம காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வருகையில் அவசியம் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறிச் செல்வதாக அவர் கூறியிருந்தார் அல்லவா? மாருதியின் வருகையை அறிந்த மைனாக்கம் அவரை வரவேற்க காத்திருந்தது. அனுமானும் அதன் மீது தங்கி சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு மீண்டும் புறப்பட்டார். சமுத்திர தீரத்திலே அங்கதன், ஜாம்பவான் முதலான வீரர்கள் ராமநாமத்தை ஜபித்தபடி ஆஞ்சநேயருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். திடீரென்று காற்று பலமாக வீசத் தொடங்கியது. அதன் வேகத்தில் மலைகளில் இருந்த மரங்கள் பயங்கரமாக அசைந்தாடின. வானர வீரர்கள் என்ன ஆபத்து வரப்போகிறதோ என பயந்தனர். ஜாம்பவான் அவர்களை தைரியமூட்டினார். அன்புக்கு பாத்திரமானவர்களே, ஆபத்து ஏதும் வரவில்லை. நம்மை மகிழ்விக்க ஆஞ்சநேயன் திரும்பிக் கொண்டிருக்கிறான். அவர் வருகையைத்தான் காற்றின் வேகம் அறிவிக்கிறது என்றார். வானர வீரர்கள் மகிழ்ச்சியுடன் குதித்து ஆரவாரம் செய்தார்கள். தூரத்திலே வானிலே காற்றை கிழித்து கொண்டு வரும் அஸ்திரம் போல் அனுமான் ஜொலித்து கொண்டு வருவதைக் கண்டார்கள். அடுத்த கணம் மலர்ந்த முகத்தோடு மாருதி அவர்கள் மத்தியிலே வந்து குதித்தார். நாளைய நிகழ்வில் மலையிலே நிகழ்ந்த மாயம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தர காண்டத்தில் ஆஞ்சநேயர் வாலில் இட்ட தீ நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை சூரிய சிஷ்யன் ஆஞ்சநேயரோடு நாளையும் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.